கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 17:11. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். அல்லேலூயா. யார் நற்குணசாலிகளாக இருந்தார்களா? அந்த பட்டணத்தார். எந்த பட்டணத்தார் என்று சொல்லி பார்க்கும்போது பெரேயா பட்டணத்தார். ஆண்டவருடைய வசனத்தை எப்படி ஏற்றுக்கொண்டாங்களா? மனோவாஞ்சியாய் ஆண்டவருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்னன்னு சொன்னாங்களாம். என்ன செய்தாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தாங்களாம். மாதத்துக்கு ஒரு தடவை அல்ல, வாரத்துக்கு ஒரு தடவை அல்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை அல்ல, தினந்தோறும் டெய்லி டிவோஷன் சொல்லுவாங்க இல்லையா, தினந்தோறும் வேத வாக்கியங்களை என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஆராய்ந்து பார்த்துருக்குறாங்க. அதனால தான் அவங்க நற்குணசாலிகள்னு சொல்லி பேர் பெற்றாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க தான் யோவான்லையும் சொல்லும்போது சொல்கிறாரு, யோவான் எழுத்தாளன் சொல்கிறாரு, யோவான் 5ஆம் அதிகாரம் 39வது வசனத்தில், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. பாருங்கள், ஏன் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கணுமா? அவைகளால் நமக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன், மரணமில்லா பெருவாழ்வு, நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறீர்களோ அவைகளே. ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்கிற வார்த்தை கூட அந்த வேத வசனம்தான். ஆகவே நாம் தெசலோனிக்கே பட்டணத்தாரை விட பெரேயா பட்டணத்தாரை போல நற்குணசாலிகளாய் மாறுவதற்கு ஒரே ஒரு ரகசியம், வேத வாக்கியங்கள் நாம் தினந்தோறும் ஆராய்ந்து படிக்கணும். ஆராய்ந்து படிக்கும்போது நாம் கூட நற்குணசாலிகளாய் மாறுவோம். ஏனென்றால் இந்த வசனங்கள் பேதையை ஞானி ஆக்குகிறதுன்னு சொல்லி நாம் பார்க்குறோம். ஆகவே வசனத்தை நம்ம கதை போல் வாசிக்கிறதல்ல, கட்டாயத்துக்காக வாசிக்கிறதல்ல, கடமைக்காக வாசிக்கிறதல்ல. தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து படிப்போம், ஆராய்ந்து தியானம் பண்ணுவோம். வசனத்தை தியானித்து படித்து வாழ்வோம். நாமும் நற்குணசாலிகளாய் மாறுவோம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். இந்த வசனம் நம்மளை நற்குணசாலிகளாய் மாற்றும். எப்பொழுது? தினந்தோறும் இந்த வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து படிக்கும்போது. படிக்க நம்ம ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, பெரேயா பட்டணத்தாரை போல இந்த வசனத்தை கேட்கிற, தின தியானத்தை கவனிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிற மக்களாய் மாற்றுங்க, நற்குணசாலிகளாய் மாற்றுங்க. ஆசீர்வதியும் பலப்படுது. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.